அன்பான மக்களே, நிஜமாவே வந்து விஜய் காவேரிக்கு இது வந்து சூப்பரான ஒரு உணர்ச்சி பூர்வமான தருணம் தாங்க. ப்ரொமோவிலே அழகாக வந்து சொல்லியிருந்தாங்க. நிஜமாக இது உணர்ச்சி பூர்வமான தருணம் தான். அவங்க எவ்வளோ விஷயங்கள் அதிலேருந்து எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிறது தான். வெண்ணிலா வந்து உண்மையை சொன்னோன்னே வந்து விஜய்க்கு வந்து பயங்கர ஹாப்பி ஆயிடுச்சு, அவ்வளோ சந்தோஷமாயிட்டாரு. அதே மாதிரி காவேரி கண்ணுலேருந்து அவ்வளோ தண்ணி பயங்கரமாக வந்து அப்படியே அவங்க ஆனந்த கண்ணீர் வந்து வந்தது. அது வந்து நிஜமாக அப்கமிங்கில் வந்து இந்த சீனா வரும்போது எபிசோடில் பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், பயங்கரமாக இருக்கும் அப்படிங்கிறது தான். எபிசோடு பயங்கரமாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. அவ்வளோ ஆள் இன்ட்ரெஸ்டிங்காக எடுத்திருப்பாங்க அப்படின்னு சொல்லி தான் தோணுது. ஏன்னா கேள்விப்பட்டது வர லென்த்தாக இப்போ கோர்ட்டிலேருந்து ரிலீஸ் ஆகி வெளியில் வரார் இல்லையா, அந்த கோர்ட்டு வாசல்லேருந்து சீனு வந்து ஒரே லென்த்தாக எடுத்திருக்காங்க. ஒரு நாள் அப்படிங்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு நாளில் நடக்கிறது அப்படிங்கிறது லென்த்தாக வந்து எடுத்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து எனக்கு இன்ஃபர்மேஷன் வந்தது. அதை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் நான் வெயிட் பண்ணுறேன். நாளைக்கு எப்படியும் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா விஜய் ரிலீஸ் ஆகிட்டாரு அப்படின்னு தெரியும், வெண்ணிலா வந்து வெளியில் கூப்பிட்டு வந்துட்டாங்க அப்படின்னு தெரியும். ஆனால் அதுக்கப்புறமா காவேரி என்ன முடிவு எடுக்க போகிறாங்க அப்படின்றத அது கொஞ்சம் வேறு மாதிரி போகும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஆனால் சூப்பருங்க, பயங்கரமாக இருக்குது. அப்கமிங்கில் வந்து ட்ராக்கவே வந்து நம்ம எதிர்பார்க்காத ட்ராக்கை தான் கொண்டு வந்திருக்காங்க. அது பார்க்கும்போது பயங்கர ஹாப்பியாக இருக்குது அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. சரிங்களா? சூப்பருங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன் அப்படின்னா காவேரி விஜயோட இதை கொண்டு வந்து அவ்வளோ அழகாக வந்து காட்டியிருக்காங்க அப்படிங்கிறதான். நீங்கள் என்ன நினை